Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன். தென் தமிழகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொல்லுகின்றேன்.
2024 தேர்தலுடைய ரிசல்ட் என்பது வந்திருக்கு. எல்லா மாநிலத்திலுமே பாஜக ஒரு தொகுதியாவது பெற்றிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவே இல்லை. இதுவரைக்கும் வெற்றியே பெறாத, அதாவது எவ்வளவோ தேர்தல் நடந்திருக்கு, எந்த ஒரு வெற்றியுமே பெறாத கேரளாவில் கூட ஒரு தொகுதி கிடைச்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் வாஸ் அவுட் ஆயிருக்கிறாங்க பாஜக. மிக முக்கியமாக வட இந்திய மீடியாக்கள் அண்ணாமலையை ஊதி பெரிதாக்கூடிய விஷயங்களை செஞ்சாங்க. அண்ணாமலை ஃபேக்டர் வந்து தமிழ்நாட்டுல எடுபட போகுது. அண்ணாமலை வந்து எந்த அளவுக்கு அண்ணாமலை ஊதி பெரிதாக்குனா, அண்ணாமலை வந்து பாஜக பக்கத்து மாநிலங்கள் உட்பட டெல்லி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுவதற்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க. ஆனா அண்ணாமலையால தன்னுடைய சொந்த மாநிலத்துல கூட பாஜகவால சீட் பெற வைக்க முடியல. இவரை நம்பி tamilisai எல்லாம் ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த ரிசல்ட்டை? அண்ணாமலை தேர்தல் தோல்வியை எப்படி பாக்குறீங்க?
முதலில் பெரிய மாநிலங்களில், சிறிய மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடவில்லை. சில இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு சிறிய கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் ஒரு மாநிலத்தில் பாரதிய ஜனதாவுக்கு கிஞ்சித்தும் இடமில்லை என்று சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிற மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான். இரண்டு காரணங்கள் இந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கிறது. ஒன்று சித்தாந்தம். அதற்கு நன்றி சொல்லியாக வேண்டியது தந்தை பெரியாருக்குத்தான். 50 ஆண்டு காலம் இந்த திராவிட இயக்கத்தினுடைய தொட்டிலாக தமிழ்நாடு வார்ப்பிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் அவர்களுக்கு இயல்பாகவே இங்கே வாக்கு வங்கி இல்லை என்பது மட்டுமல்ல, அவர்கள் இந்த களத்தில் செயல்படவே முடியாத ஒரு நிலைமையை தமிழ்நாடு உருவாக்கி வைத்திருக்கிறது. இன்னொன்று, கண்ணும் கருத்துமாக தாய் பிள்ளையை பாதுகாப்பதை போல ஒரு கூட்டணியை பாதுகாத்து கடந்த முறை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணியில் களம் கண்டோமோ அதே கூட்டணி மீண்டும் 2021 களம் கண்டது மட்டுமல்ல, இப்போது 2024 களம் கண்டு வெற்றி வாகை சூடியிருக்கிற ஒரு கூட்டணி என்று சொன்னால் இதற்கு ராஜதந்திரியாக இருந்து இந்த கூட்டணியை சிறப்பாக எடுத்து சென்றது மட்டுமல்ல, அண்ணாமலை குறித்து நீங்கள் கேட்டதால் ஒரு செய்தியை நான் சொல்லிவிட்டு அடுத்த கட்டமாக நகர வேண்டும் என்று நினைக்கிறேன். கோயம்புத்தூரிலே அண்ணாமலை போட்டியிடுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததற்கு பிறகு கோவை தொகுதி பொது உடைமை இயக்கம் வெற்றி பெற்ற இடம். பொது உடைமை இயக்கம் போட்டியிட்டால் அண்ணாமலைக்கு கூடுதலான வாக்கு கிடைக்கும், வெற்றியெல்லாம் பெற முடியாது, கூடுதலான வாக்கு கிடைக்கும். அவருக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தை எதிர்கொள்ள முடியாமல் பொது உடைமை இயக்கத்தினுடைய எளிய தோழர்கள் தடுமாறுவார்கள் என்கிற காரணத்தால் கடந்த முறை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தன்னுடைய சொந்த கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிற திண்டுக்கலை மாற்றி தந்து கோயம்புத்தூரிலே திமுக பலமாக போதும், அண்ணாமலையை வீழ்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக களத்தில் நிற்கும் என்கிற அளவிற்கு வியூகத்தை வகுத்து தந்து இந்த வெற்றிக்கு வித்திட்டவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். எனவே தந்தை பெரியாருக்கும் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாடு நன்றி கடன் பட்டிருக்கிறது. முதல் செய்தி. ரெண்டாவது, நீங்க பேசி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிற போது எனக்கு ஒன்றுதான் நினைவுக்கு வந்தது. ஒரு ஆங்கில ஊடகத்தினுடைய நேர்காணல். Mark my words, I am root causing the ground reality, don't worry, we will get 25% of vote in this election all over Tamil Nadu. இப்படியெல்லாம் பேசியது யார் என்று கேட்டால் அண்ணாமலை தான். 25% கூட்டி பார்த்தால் வந்துவிட்டதா என்று அண்ணாமலை இடத்திலே இன்றைக்கு மைக்கு நீட்ட வேண்டியிருக்கிறது. நேற்றிலிருந்து ஒரே ஒரு செய்தி தான் எனக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, கொஞ்ச நெஞ்ச பேச்சாடா பேசின மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பாத்தியா உன் நிலைமைய அப்படின்னு. இதுல என்ன ரொம்ப வேடிக்கைன்னா, ஒரு பூத்துல அண்ணாமலைக்கு ஒரே ஒரு ஓட்டு விழுந்திருக்கு கோயம்புத்தூர்ல. எந்த கோயம்புத்தூர்ல? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை என்று சொல்லப்பட்ட அந்த கோயம்புத்தூர்ல ஒரே ஒரு ஓட்டு தான் பாரதிய ஜனதா கட்சி. இதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு முறை போட்டியிட்டாரு. அப்ப கூட இப்படிப்பட்ட கேவலமான நிலையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரல. நீங்க சொன்னீங்கல்ல அண்ணாமலையினுடைய ஃபேக்டர்னு,
அரவக்குறிச்சியிலுமே அண்ணாமலை எம்எல்ஏ எலெக்ஷன்ல போட்டியிடும் போது ஒரு பூத்துல ஒரு ஓட்டு தான் வாங்கினார்.
அந்த ஒரு வாக்காளர் மட்டும் எப்பவுமே அண்ணாமலைக்கு வாக்களித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் யார் என்று தேடி கண்டுபிடிப்பதற்கு அண்ணாமலை இன்றைக்கு களத்தில் இறங்கி இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்றுதான் நான் கருதுகிறேன். உளப்பூர்வமாகவே கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வளர்ச்சி இருக்கிறது என்று எல்லோரும் பேசினார்கள். உண்மையிலேயே நானுமே நம்பினேன். ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த வளர்ச்சியும் இல்லை. அப்படியெல்லாம் ஒரு வாக்கு வங்கி பாரதிய ஜனதாவுக்கு கொங்கு மண்டலத்துல இல்லை என்பதை இந்த தேர்தல் உணர்த்தி இருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, அண்ணாமலை வெற்றி பெற்று விடுவார் என்று ஊடகங்களினுடைய கருத்து கணிப்புகள் வந்தது. அந்த கருத்து கணிப்புகளை பொய்யாக்கியது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலிருந்து மெஜாரிட்டியான கருத்து கணிப்பு இந்த எக்ஸிட் போல்ஸ்ல 2 இடங்கள் 3 இடங்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுல நான் நினைத்தது ஒன்று, ஏசி சண்முகம் போட்டியிட்ட வேலூர் தொகுதியாக இருக்கும் என்று நினைத்தேன். இன்னொன்று பெரம்பலூர் தொகுதி SRM கல்லூரியினுடைய உரிமையாளர் பச்சைமுத்து போட்டியிட்ட அந்த தொகுதியாக இருக்கும் என்று நினைத்தேன். மூன்றாவது எது என்றே தெரியல. 2 3 2 3 2 3 தான் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை துவக்கத்திலிருந்தே வெற்றி பெற மாட்டார் என்பதை நான் உறுதியாக நம்பினேன். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மட்டுமல்ல, அந்த தேர்தல் களத்துல செந்தில் பாலாஜி இல்லைன்னு இவங்க நினைச்சாங்க. செந்தில் பாலாஜியை விட வேகமாக இயங்கக்கூடிய டிஆர்பி ராஜாவை பொறுப்பு அமைச்சரா அங்க கொண்டு போய் நியமிச்சார் முதலமைச்சர். டிஆர்பி ராஜா துவங்கிய நாள் முதலே அண்ணாமலைக்கு சிம்ம சொப்பனமாக மாறிவிட்டார். ஒட்டுமொத்த தேர்தல் களத்தையும் எப்படி இயக்க வேண்டும் என்பதில் முன்னோடியாக இருந்து இயக்கி இந்த தேர்தல் களத்தில் அண்ணாமலையை வீட்டுக்கு அனுப்பிய பெருமை டிஆர்பி ராஜாவுக்கு உண்டு என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. அப்படிப்பட்ட தேர்தல் வியூகங்கள் வகுக்கப்பட்டது. ஆனால் அண்ணாமலை பேசியதற்கும் அண்ணாமலை வாங்கி இருக்கிற ஓட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமைக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதோ வானளாவிய அதிகாரங்கள் கிடைக்கிறது என்று சொல்லித்தான் தேசிய தலைமையே ஏமாற்றினார். நம்ம ஏமாற்றுவதல்ல, மக்களை ஏமாற்றுவதல்ல, தேசிய தலைமையே அண்ணாமலை ஏமாற்றினார். இப்போதாவது தேசிய தலைமை அண்ணாமலை ஒரு டுபாக்கூர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நடைப்பயணமே நடைப்பயணம்னு சொன்னாரு, ஆனா நடக்கவே இல்லை, அது பேருந்து பயணமாக போச்சு. அதன் பிறகு போகிற இடங்களிலெல்லாம் மக்கள் எழுச்சியாக இருக்கிறாங்க, மக்கள் வரவேற்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தினார். அப்படியும் இல்லை, எல்லா இடங்களிலும் ஒரே முகங்கள் தான், இங்க இருக்கிற முகங்கள் தான் அங்க, அங்க இருக்கிற முகங்கள் தான் அடுத்த இடங்கள்லன்னு திட்டமிட்டு ஒரு 1500 பேரை ஊதியம் கொடுத்து அழைத்து சென்ற கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஏதோ பேரெழுச்சி இருப்பதை போல காட்டினார்கள். அதற்கடுத்து modi வருகிற போதெல்லாம் அண்ணாமலை செய்த வேலை என்ன அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கூலிக்கு ஆட்களை, வட இந்திய தொழிலாளர்களை கூலிக்கு கொண்டு வந்து அமர்த்தி அந்த கூட்டங்களை நிரப்பி காட்டினார். அதை பார்த்து modi ஏமாந்து போனார். மொத்தத்தில் அண்ணாமலை modi க்கு விபூதி அடித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். modi யே அண்ணாமலையை நம்பி ஏமாந்திருக்கிறார். உண்மையிலேயே இப்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலை என்பது தமிழ்நாட்டில் பரிதாபத்திற்குரிய நிலையாக மாறி போயிருக்கிறது. பல இடங்கள்ல அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு வந்திருப்பதாக அவர்கள் பெருமை பேசுகிறார்கள். அதெல்லாம் அதிமுகவினுடைய வீக்னஸை பயன்படுத்தினது தானே தவிர தேர்தல் வியூகம் அல்ல. தேர்தல் வியூகம் என்பது எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அண்ணாமலை அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் பலமாக இருக்கிற இடங்களிலும் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கணும். அண்ணாமலை வந்து அதிமுகவினுடைய வேட்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை உடைத்துக் கொண்டு பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு பெற்றிருக்கணும். அதுதான் தேர்தல் வியூகம். அதிமுக வீக்கா இருக்கிற இடங்கள்ல, வெற்றி பெறாதுன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல, அதிமுகவுக்கு வாய்ப்பில்லாத இடங்கள்ல இரண்டாவது இடம் வருவதனால அண்ணாமலையினுடைய வியூகம் வெற்றி பெற்று விட்டதாக கருதிவிட முடியாது. மொத்தத்தில் அண்ணாமலை ஒரு ஜோக்கர் என்பதை இந்த தேர்தலினுடைய முடிவு உணர்த்தி இருக்கிறது. அண்ணாமலை என்கிற நபர் ஒரு தலைவர் பொறுப்புக்கெல்லாம் இல்லை, சாதாரண வட்ட செயலாளர் பொறுப்புக்கு கூட தகுதி படைத்தவராக அவர் இல்லை என்பதை opinion tamil வாயிலாக நாம் ஏற்கனவே பேசி இருக்கிறோம். இப்ப அந்த வட்ட செயலாளர் பொறுப்புக்கு கூட லாய்க்கு இல்லை. ஏன்னா வட்ட செயலாளர் பொறுப்புக்காவது குறைந்தபட்ச தகுதி என்ன வேணும்னா, அந்த பூத்துல இருக்கிற ஓட்டை வட்ட செயலாளர் வாங்கி கொடுத்துருவாரு. அந்த பூத்துல எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறாருங்கிறத வட்ட செயலாளர் சரி பண்ணிக்குவாரு. இப்ப வட்ட செயலாளருக்கு கூட வக்கற்ற ஒரு நபராக இருக்கிறார் என்கிற காரணத்தால் தான் ஒரு பூத்துல ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு. இதை விட இன்னொரு கூடுதல் சிறப்பு சொல்லட்டுமா? இன்னொரு பூத்துல அண்ணாமலைக்கு 0 ஓட்டு.
ஒரு பூத்துல ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாத வேட்பாளர் தமிழ்நாட்டிலேயே அண்ணாமலை தான். நீங்க வேற எந்த வேட்பாளரும் அப்படி இல்லை. ஏன்னா மாநில தலைவர் இவரு. பாரதிய ஜனதாவிலேயே லீஸ்ட் ஓட்டு வாங்கி இருக்கிற கேண்டிடேட்டை நீங்க கணக்குல எடுத்து பார்த்தா கூட ஒரு பூத்துல ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வாங்கியிருப்பாங்க.
இல்ல, நீங்க சொல்வதை பார்க்கும்போது ஒரு வேட்பாளருக்கு ஒவ்வொரு பூத்துலயுமே ஒரு பூத் ஏஜென்ட்டை வேட்பாளரை நியமனம் பண்ணியிருப்பாரு, அவரு கூட ஓட்டு போடலையா அண்ணாமலைக்கு?
இதுல ரொம்ப முக்கியமா டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லிய கருத்தை நான் இந்த நேரத்துல பதிவு செய்யணும்னு விரும்புறேன். பூத் ஏஜென்ட்டுக்கு ஆட்கள் எங்கன்னு கேட்டார் அவரு. ஏன்னா பூத்துக்கு வெளியில பணிமனைகள் அமைச்சிருக்கிறாங்க. என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு இந்த வாக்காளர் பட்டியலில் இருப்பவர்கள்லாம் சரியா போய்கிட்டு இருக்காங்களா, அவர்களுக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டா அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து அந்த வாக்காளர் அடையாள அட்டையினுடைய எண்ணு அவர்களுக்கு எடுத்து கொடுத்து உதவுவதற்கு வெளியில ஒரு முகாம் அமைச்சிருப்பாங்க. எல்லா கட்சிகளும் செய்யற வேலை தான். அப்படி முகாம்கள் எல்லாம் தடபுடலாக அமைக்கப்பட்டது கோயம்புத்தூர் தொகுதியில. ஆனா 70 விழுக்காடு முகாம்கள் வெறும் முகாம்களாகவே இருந்தது. அங்க மனிதர்களே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்லைன்னு அர்த்தம். பூத் ஏஜென்ட்டே இல்லாத பூத்துகள்ல அண்ணாமலைக்கு ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு விழுந்ததை பத்தி நீங்க ஆச்சரியப்பட வேண்டும். ஏனென்று சொன்னா பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்லாத பூத்துல ரெண்டு ஓட்டு வாங்கிட்டார்ல, ஒரு ஓட்டு வாங்கிட்டார்ல, பெரிய விஷயம் தானே. இப்படி நடந்த தேர்தலாக இந்த தேர்தல் உண்மையிலேயே இருந்திருக்கிறது. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இவ்வளவு பெரிய ஜோக்கரை நம்பி மாநில தலைவர் பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்களே பாரதிய ஜனதா கட்சியில. உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி ஏதோ பெரிய சித்தாந்தவாதிகளை கொண்டிருக்கிற இயக்கம், RSS வார்த்தெடுக்கப்பட்டவர்கள், அவர்களெல்லாம் தலைமை பண்புக்கு தகுதி படைத்தவர்கள்னு சொல்றாங்க. உண்மையிலே கொஞ்சமாவது அறிவு இருந்தா அண்ணாமலைக்கு இந்த பொறுப்பை நீங்க கொடுத்துட்டு இருப்பீங்களா? உங்களுடைய அறிவு என்பது எத்தகையதாக இருக்கிறது என்பதை அண்ணாமலை இந்த தேர்தலில் பெற்று தந்திருக்கிற வாக்குகளின் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சார், ஒரு மாநில தலைவருக்கு ஒரு பூத்துல ஒரு ஓட்டு கூட கிடைக்கல சார். ஒரு குறிப்பிட்ட பூத்துல ஒரு ஓட்டு கூட கிடைக்காத ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்பவர் அந்த தலைவர் பொறுப்புக்கு தகுதி படைத்தவரா என்பதை நாம் பேச வேண்டியதில்லை. பாரதிய ஜனதா கட்சி சீர்தூக்கி சிந்தித்து பார்த்து முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா ஒரே ஒரு செய்தி தான், அண்ணாமலையினுடைய நாட்கள் முடிந்து விட்டது. அண்ணாமலையினுடைய ஆட்டம் முடிந்து விட்டது. இனி அடுத்த மாநில தலைவரை தேர்வு செய்வதற்கான வேலையை பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைமை நேற்றே துவங்கி இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். அதனால்தான் அண்ணாமலை பம்மி கொண்டு சத்தமே வெளியில் வராமல் ஒரு பாம்பு புத்துக்குள் நுழைவதைப் போல ஓடோடி சென்று நுழைந்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலைக்கான நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன.
ஜூன் 4 அண்ணாமலையோட பிறந்த நாள். அந்த பிறந்த நாள்லயே அவர் வந்து தமிழ்நாட்டுல வாஸ் அவுட் ஆயிருக்கிறாரு. அவர் மட்டும் தோத்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு மாநில தலைவராக நீங்க சொன்னீங்க, ஒரு மாநில தலைவர் பதவிக்கு இவர் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி, ஒரு மாநில தலைவராக அவரை நம்பி இருக்கக்கூடிய வேட்பாளர்களையாவது வெற்றி பெற வைக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்குதானே? ஏன்னா அவரை நம்பி வந்து ஆளுநர் பதவி, 2 மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க tamilisai. இன்னொரு பக்கம் vijayadharani சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தவங்க, அவங்க வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாஜகல அண்ணாமலையை நம்பி இணைஞ்சாங்க. இன்னைக்கு அந்த விளவங்கோடு தொகுதியுமே congress உக்கு போய்விட்டது. விஜயதாரணிக்கு என்ன பதவி இருக்கு அப்படின்னே தெரியாம இருக்கு. எல்முருகனா இருக்கட்டும், அதே போல நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இப்படி ஸ்டார் வேட்பாளராக பாஜகவில் பார்க்கப்பட்ட அத்தனை பேருமே தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்கல்ல, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நேற்று நானும் vijayadharani அவர்களும் ஒரு காட்சி ஊடகத்தில் தேர்தல் முடிவுகள் குறித்து விவாதிக்கிற அரங்கத்தில் ஒரே நிகழ்வில் அமர்ந்திருந்தோம். எனக்கு உண்மையிலேயே அவரை பார்ப்பதற்கு பரிதாபமாகத்தான் இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் vijayadharani பங்கேற்றிருக்கிறார். அவருக்கு வணக்கங்களை தெரிவிப்போம் என்று அந்த நெறியாளர் சொன்னார். நான் அவருடைய முகத்தை பார்த்தேன். அந்த முகத்தில் ஈயாடவில்லை. நான் சில கேள்விகளை கூட நேரடியாக அவருக்கு கேட்க வேண்டும் என்று விரும்பினேன். உண்மையிலேயே புண்பட்ட மனதில் நாம் மேலும் ஒரு காயத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பதால் அரசியல் நாகரிகம் கருதி நேரடியாக நேற்றைக்கு அந்த அரங்கத்தில் நான் அந்த கேள்வியை அவரிடத்திலே எழுப்பவில்லை. ஒரே ஒரு செய்திதான், 3 முறை தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றி என்று சொல்வார்கள் அல்லவா, அத்தகைய வெற்றியை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் vijayadharani. நீங்க 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது அரசியலினுடைய அந்த பொலிட்டிக்கல் அனலைஸ் தெரிய வேண்டாமா? நீங்க போனா பாரதிய ஜனதா கட்சி உங்களை எப்படி எடுத்துக் கொள்வார்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமை என்ன என்பதையாவது நீங்கள் உணர்ந்து அந்த இடத்துக்கு போயிருக்க வேண்டாமா? இடம் பெயர்ந்திருக்க வேண்டாமா? நீங்க நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று போனீர்கள். கிடைத்தாலும் வெற்றி பெறப் போவதில்லை என்பது வேறு ஒரு செய்தி. நீங்கள் அம்பலப்பட்டு போயிருப்பீர்கள். இப்போதாவது வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கிற அந்த நிலையோடு நீங்கள் உங்களுடைய மரியாதையை, மானத்தை தக்க வைத்துக் கொண்டீர்கள் என்று நீங்கள் பெருமைப்பட வேண்டும், பெருமிதம் கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களை களத்துல இறக்கியிருந்தா பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். அது வேறு செய்தி. ஆனா உண்மையிலேயே அண்ணாமலையை நம்பி போனவர்கள் எல்லோருமே அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் தான் போயிருக்கிறார்கள். சூர்யாவினுடைய நிலைமை என்ன? சூர்யா பேசின பேச்சை விடவா சூர்யா இப்போது எங்கே இருக்கிறார்? சூர்யாவை கொண்டு போய் ஜெயில கொண்டு போய் தள்ளுற அளவுக்கு ஒரு நிலைமையை அண்ணாமலை உருவாக்குனாரு. அதற்கு அடுத்து இன்னொரு நபர், அந்த அவருடைய பெயர் கூட எனக்கு சரியாக நினைவிலே இல்லை, அமர் பிரசாத் என்று நினைக்கிறேன். அவர் என்னென்ன பேச்சுக்களை எல்லாம் பேசினார், கடைசியில கொண்டு போய் அவரையும் ஜெயில வச்சுட்டார் அண்ணாமலை. ஒண்ணு, அண்ணாமலையை நம்பி போனவங்க ரோட்ல நிக்கணும், இல்ல ஜெயில இருக்கணும். இது ரெண்டு தான் அண்ணாமலையை நம்பி போயிருப்பவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பரிசாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம ஒன்னும் இல்லாத செய்திகளை பேசல, உள்ள செய்திகளை சொல்றேன். திருச்சி சூர்யாவுக்கு என்ன நிலைமைங்கிறதையும் நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல பார்த்தோம். அமர் பிரசாத்துக்கு என்ன நிலைமைன்றதையும் பார்த்தோம். இப்ப விஜயதாரணிக்கு என்ன நிலைமைன்றதையும் நம்ம பார்க்கிறோம். எனவே இனிமேலாவது அண்ணாமலையை நம்பக்கூடியவர்கள், அண்ணாமலையால் ஏதாவது ஒரு எழுச்சி ஏற்படும் என்று நினைக்கக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நேற்று மகிழ்ச்சியோடு இருந்தது அண்ணன் ஹெச் ராஜா தான் என்று நினைக்கிறேன். வெடியெல்லாம் பட்டாசெல்லாம் போட்டு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற காட்சிகள் ஊடகங்களில் வந்தது. எவ்வளவு மகிழ்ச்சி அவருக்கு கரை புரண்டு ஓடி இருந்தால் அண்ணாமலையினுடைய இந்த படுதோல்வியை கொண்டாடி மகிழ்ந்திருப்பார் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். இன்னொன்று, இவர் வெளியில வெடி வெடிச்சிட்டாரு. வெடி வெடிக்காம உள்ளூர மகிழ்ச்சியோடு இருந்தது கேசவ விநாயகமும் கே டி ராகவனும் தான் நினைக்கிறேன். நேற்று அவங்க எல்லாம் சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வீட்லயே வச்சு.
ஆஹா, அருமையான தேர்தல் முடிவை அண்ணாமலை பெற்று தந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்று சொல்லி, சொந்த கட்சிக்கார டெபாசிட் இழந்ததை, சொந்த கட்சிக்கார ஒரு பூத்துல ஒரு ஓட்டு கூட வாங்காததை வெடி வெடித்து கொண்டாடுகிற ஒரே கட்சி எது என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி தான். ஆனால் ஒட்டு மொத்தத்தில் இந்த கட்சியே ஒரு ஜோக்கர் கட்சி என்கிற மக்களினுடைய மனநிலை நேற்று வாக்கு எண்ணிக்கை முகாம்களிலேயே வெளிப்பட்டு போனது என்பதுதான் எல்லோருக்கும் இப்போது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தி. பாரதிய ஜனதா கட்சி அப்படி செஞ்சிடும், பாரதிய ஜனதா கட்சி இப்படி செஞ்சிடும், வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அதனுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது, இந்த பேச்செல்லாம் இனிமே தமிழ்நாட்டுல பேசவே முடியாது சார். பாரதிய ஜனதா கட்சி இருந்த நிலையிலேயே அப்படியே இருக்கிறது. இன்னொரு உதாரணம் சொல்லவா, எங்க தஞ்சாவூர் தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக தொகுதி வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்டவர் தேமுதிகவினுடைய வேட்பாளர். எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க, bjp தான் இரண்டாவது இடத்துக்கு வரும்னு சொன்னாங்க. தேமுதிகவை தள்ளிவிட்டு இரண்டாவது இடத்துக்கு வருவதற்கு கூட பாரதிய ஜனதாவுக்கு தகுதி இல்லை. இன்னொன்று, 2014 பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட அதே வேட்பாளர் தான் இப்போது 2024 போட்டியிட்டு இருக்காரு. 2014 என்ன ஓட்டு வாங்கினாரோ அதே ஓட்டு தான் 2024 வாங்கியிருக்காரு. இப்ப இன்னும் கூடுதலாக ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருக்கிற வைத்திலிங்கம் இந்த தொகுதியினுடைய சொந்தக்காரர், இந்த தொகுதியில் வரக்கூடிய ஒரத்தநாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கென்று சில லட்சம் வாக்குகள் இருப்பதாக எல்லோரும் சொல்கிறார்கள். டிடிவி தினகரனுடைய சொந்த ஊர் தஞ்சாவூர், அவரும் இந்த கூட்டணிக்குள்ள இருக்காரு. இவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு கூட்டணியில கூட 2014 வாங்கின ஓட்டை விட அதிகமான ஓட்டுகளை 2024 வாங்க முடியல. 10 வருஷமா என்ன ஓட்டை வச்சிருந்தாங்களோ அதே ஓட்டு தான் இப்பவும் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு இன்ச்சு கூட நகரல என்பதை நம்ம இந்த தேர்தலில் முடிவுகளில் இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அச்சப்பட தேவையில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஜோக்கர்களினுடைய கூடாரமாக பாரதிய ஜனதா கட்சி மாறி போயிருக்கிறது.
அண்ணாமலையை நம்பி யாருமே நடுராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சு கூட ஆலோசனை கேட்க முடியாத அளவுக்கு radhika சரத்குமாரும் தோத்து போயிருக்கிறாங்க இந்த தேர்தல்ல. இன்னொரு விஷயம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, 20 ஆண்டுகளுக்கு பிறகு 40க்கு 40 அப்படின்றது தமிழ்நாட்டுல ரிசல்ட்டை கொடுத்திருக்கிறாங்க திமுகவுக்கு மக்கள். இது ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியா பார்க்கப்படுது. ஒன்றியத்திலுமே பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை, கூட்டணியை நாடிதான் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. முன்பை போல அவர்கள் ஆட்சி அமைப்பார்களா என்று தெரியவில்லை. ஒருவேளை ஆட்சி அமைச்சாலும் முன்பை போல ஆட முடியாது அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது அரசியல் வட்டாரங்கள்ல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவருடைய நிலைமை என்ன ஆகும்? ஏன்னா வந்து இப்ப மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றியை திமுக தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு வாய்ஸே இல்லைன்னு ஆயிப்போச்சு. ஒன்றியத்திலுமே பிரதமர் modi க்கு மூக்கணாங்கயிறு போட்டுட்டாங்க பாஜகவுக்கு. முன்பை போல எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாத ஆயிப்போச்சு. இந்த ஆளுநர்களுடைய நடவடிக்கை மாறுமா? தமிழ்நாட்டுல கிண்டியில ஆளுநர் ரவியோட நிலைமை என்ன ஆகும்?
அசூர பலத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருந்தபோது ஆளுநர் ரவி என்ன தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து விட்டாரா? முத நாள் அறிவிச்சுட்டு மறுநாள் காலையில ஓடிடுவாரு. எப்போ? அசூர பலத்தில் modi இருந்த போதே. உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். ஒப்பீனியன் தமிழில் தான் நாம் பேசினோம். பொன்னாடையை தூக்கிக்கிட்டு குடு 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 குடுன்னு ஓடி போய் முதலமைச்சரை வரவேற்று கையை பிடிச்சு கூட்டு வந்த காட்சிகளை நம்ம ஒப்பீனியன் தமிழ்ல பேசியிருக்கோம். நினைவு இருக்கிறதா உங்களுக்கு? அதிகார பலத்தோடு அசூர பலத்தோடு இருந்த போதே ரவிக்கு இதுதான் நிலைமை. இப்ப ரவியோட நிலைமை ரொம்ப மோசம். அண்ணாமலை நிலைமையை விட ரவியோட நிலைமை தான் பரிதாபத்துக்குரிய நிலைமை. எனக்கு தெரிந்து நேற்றே அந்த ரவி பொட்டி கட்டி வேற ஊருக்கு போறதுக்கான ஏற்பாடுகளில் இறங்கி இருப்பார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதிகாரத்தோடு இருந்த போதே அவரால் எதுவுமே செய்ய முடியல. தமிழகம்னு தான் சொல்லுவேன், தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன்னாரு. அடிச்ச அடி தாங்காம தமிழ்நாடுன்னு சொல்லிட்டாரு. அதற்கடுத்து திராவிடம்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னாரு. அதுக்கப்புறமா அந்த திராவிடத்துக்கு அவரே கொள்கை பரப்பு செயலாளராக மாறி மேடைகளில் பேசிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் எப்போ? அசூர பலத்தோடு பாரதிய ஜனதா கட்சி யாருடைய தயவிலும் இல்லாமல் இருந்தபோது. இப்ப ரெண்டு முதலமைச்சர்களுடைய தயவில் தான் இந்த ஆட்சியை கொண்டு செலுத்த முடியும். ஒரு முதலமைச்சர் chandrababu naidu, இன்னொரு முதலமைச்சர் nitish kumar. இப்ப ஆளுநர்களுடைய நடவடிக்கைகளுக்கு வேட்டு வைத்து விடுவார்கள் இரண்டு முதலமைச்சர்களும். ஏன்னா அவங்களுக்கு ஆளுநருடைய பிரச்சனைகள் தலைக்கு மேல் இருந்து விடக்கூடாது என்பதற்காக இப்போது மாநிலங்களின் சார்பில் இந்த இரண்டு முதலமைச்சர்களும் கடிவாளத்தை போட்டுருவாங்க. நீங்க சொன்ன மூக்கணாங்கயிற ஆளுநர் விவகாரத்துல குறிப்பா ரெண்டு முதலமைச்சர்களும் போடுவார்கள். ஏனென்று சொன்னால் இந்த இருவரும் மாநிலத்துக்கு முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களினுடைய அதிகாரத்துக்கு ஆபத்து வந்து விடக்கூடாது. அவர்களுடைய அதிகாரத்துக்கு என்று சுருக்கி பார்ப்பதை விட மாநில சுயாட்சிக்கு ஆபத்து வந்து விடக்கூடாது என்ற காரணத்தால் இயல்பாகவே அவர்கள் ரெண்டு பேரும் சங்கிகள் இல்லை சார், அதை நம்ம ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அவர்கள் இருவரும் வேறு வேறு திசைகளில் பயணித்தவர்கள் தான் வலதுசாரி சிந்தனைக்கு எதிராக. ஆனால் ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமான நேரத்தில் அவர்கள் இங்கே வந்து நிற்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். நீண்ட காலம் இங்கே நிற்கப் போவதில்லை, அது வேறு செய்தியாக இருந்தாலும் ஆளுநர்கள் விவகாரத்தில் இரண்டு முதலமைச்சர்களும் கடிவாளத்தை நிச்சயமாக போடுவார்கள். போடுகிற பொழுது இயல்பாகவே ரவி இங்கே முன்பு ஒப்பீனியன் தமிழிலேயே நாம் அவருக்கு பெயர் வைத்தோம் ரம்மி ரவி என்று. இனிமேல் அவர் டம்மி ரவியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
தாமரை மலராத இடமான கேரளாவில் கூட தாமரை வந்து மலர்ந்து விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் தாமரைக்கு இடமே கிடையாது என்பதை உறுதி செய்யும் விதமாக முதலமைச்சர் mk stalin அவர்களும் கூட்டணி கட்சிகளும் இந்தியா கூட்டணி உட்பட எல்லோருமே இணைந்து தமிழ்நாட்டை பாஜகவிடமிருந்து பாதுகாத்திருக்கிறார்கள் அப்படின்றத உங்களுடைய பேச்சு மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு ஒரு பூத்துல தன்னுடைய பூத் ஏஜென்ட்டே ஓட்டு போடல அப்படின்றதும், இன்னொரு பூத்துல ஒரு ஓட்டு தான் கிடைச்சிருக்கு அப்படின்றதை பார்க்கும்போது இவர் வந்து இவ்வளவு நாட்கள் தேசிய தலைமை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த மீடியாக்களையும் தன் கட்சியினருமே ஏமாற்றி இருக்கிறார் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிற முடியுது. இவரை நம்பி வந்த tamilisai யா இருக்கட்டும், radhikaவா இருக்கட்டும், அதே போல vijayadharaniயா இருக்கட்டும், எல்லோருக்குமே இவர் தோல்வியை தான் பரிசாக அளித்திருக்கிறார் அப்படின்றதையும் இந்த தேர்தல் முடிவு பார்க்க முடியுது. தமிழ்நாடு என்றைக்குமே தனித்து நிற்கக்கூடிய மாநிலம், அது இந்தியருக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் மாநிலமாக இந்த தேர்தலிலுமே தன்னுடைய பெருமையை நிலைநாட்டிருக்கிறது. நிகழ்ச்சி கொண்டு வந்து நிறைய தகவலை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.